வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம காலிஃப்ளவர் வச்சு ஒரு சட்னி ரெடி பண்ண போகிறோம். அதுக்காண்டி நான் காலிஃப்ளவரை வந்து கொதிக்க வெந்நீரில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, அது அதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லியிருக்கேன். தக்காளி ஒன்றரை தக்காளி எடுத்திருக்கேன். உள்ளி சின்ன பல்லாரியில் ரெண்டு பல்லாரி, பச்சை மிளகு காரத்துக்கு தகுந்து எடுத்துட வேண்டியதுதான். அப்புறம் லெமன், இஞ்சி, வெள்ளைப்பூடு, அதேமாதிரி கிராம்பு, ஏலக்காய். மூ நான் வந்து மூணு ஏலக்காய், பெரிய ஏலக்காய் வந்து மூணு அணம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கிராம்பு வந்து ஒரு மூணு அணம் போதும். ஓகேயா? சாயப்பா. அது கூட பெருஞ்சீரகமும் கசகசாவும் வேணும். இதுதான் இதுக்கு தேவையான ஐட்டங்கள். ஃபஸ்ட்டு என்ன செய்யணும், ஒரு பேன் வச்சுருவோம். நம்ம இது சட்னி தான் வைக்க போகிறதுனால பல்லாரி எல்லாமே பொடிசாக தான் கட் பண்ணணும். அதனால நான் இந்த சாப்டரில் போட்டு கட் பண்ணிடுறேன். ஓகே, எல்லாமே ஒரே மாதிரி கட் பண்ணிட்டாலும் நமக்கு ஈஸியாக இருக்கும் வசக்கிறதுக்கு. புளிப்பு எங்களுக்கு போ குறை தக்காளி வேண்டாம்னா தக்காளி போடணும்னு இல்லை. ஏன்னா நமக்கு மெயின் இன்க்ரீடியன்ட் வந்து காலிஃப்ளவர். அதனால நான் காலிஃப்ளவர் கொஞ்சம் கூட சேர்க்கறதுனால எல்லாத்துலேயுமே நாலில் ஒரு பங்கு பல்லாரி, நாலில் ஒரு பங்கு தக்காளி, தேங்காயும் அப்படி தான் சேர்க்கணும். ஆன் பண்ணியாச்சா? இது வந்து தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், பெருஞ்சீரகம் போட்டு தாளிக்கக்கூடியவங்க பெருஞ்சீரகம் போட்டு தாளிச்சுக்கிடலாம். நான் வந்து கடுகு போட்டாச்சு. அதில் இது கூட ஒரு ரொம்ப வேண்டாம், ஒரு நாலு இல்லாட்டா அஞ்சு கேஷ்யூ நட் இருக்கலாம். இந்த மாதிரி பொடி பீஸ் போதும், ஒரு பத்து பீஸு. ஏன்னா ஒரு டேஸ்ட்டுக்காக மட்டும்தான் போட்டுக்கிட்டு லைட்டாக இது ப்ரௌன் ஆகும்போது நம்ம வந்து பல்லாரியை சேர்த்துறேன். நான் பல்லாரி தான் போட்டிருக்கேன், சின்ன உள்ளி போடலை. சின்ன உள்ளி போட வேண்டாம், பல்லாரி மட் பெரிய உள்ளி போட்டால் போதும். அது கூட கருவேப்பிலை. இது லைட்டாக வசங்கட்டு இந்த டைம் நம்ம தக்காளியை கட் பண்ணிடுவோம். இப்படி கட் பண்ணி போட்டால் பொடிசாக கட் பண்ணிடலாம். நான் பெரிய தக்காளி எடுத்ததுனால ஒரு தக்காளி மட்டும் போட்டிருக்கேன். ஏன்னா நமக்கு எல்லாமே ஒரே ஈக்குவல் வால்யூமாக வரணும்னால போட்டிருக்கேன். இந்த டைம் இதையும் கட் பண்ணி அது கூட ஆட் பண்ணிடுவோம். இது பாதி க வசங்கியாச்சுல. இனி என்ன செய்யணும்னா நம்ம தக்காளி ஆட் பண்ணிடுவோம். ஒவ்வொன்றையும் ஒரு பாதி பங்கு நம்ம வசக்க வசக்க தான் நம்ம ஒவ்வொரு ஐட்டமுமே ஆட் பண்ணணும், மொத்தமாக ஆட் பண்ணக்கூடாது. இது வசங்கக்கூடிய நேரத்தில் நம்ம காலிஃப்ளவர் ஆட் ரெடி பண்ணிடலாம்.
பூ மட்டும் போட்டால் போதும், இந்த காம்பெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நான் ரெடி பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காணிக்கேன். இந்தா இதோட பொடிசாக நம்ம கட் பண்ணலாம். யா நான் வந்து இவ்வளோ போட்டு இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். கொஞ்சம் லைட்டாக ஆயிலும் ஆட் பண்ணி விடுவோம். இது கூட உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி,
தேங்காய் போட்டு காலிஃப்ளவர் பொரியல்னு எப்படி சாப்பிடலாம் போல இருக்கு.
துவரம் வைக்கலாம்.
ஆமாம்.
இது வந்து சட்னி, காலிஃப்ளவர் சட்னி. எப்பவுமே நம்ம காலிஃப்ளவர்லாம் போட்டு ரோஸ்ட்டு, தோ மசால் கறி இதுதானே வைப்போம். இது புதுசாக ஒரு சட்னி. இதான் நல்லா வசங்கட்டு நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். அதுக்கு அந்த டைமில் தேங்காய் ரெடி பண்ணிடுவோம். அதே மாதிரி இதுக்கு நிறைய தேங்காய் சேர்க்காண்டாம். பெரிய பச்சை மிளகா எப்பா நிறைய சட் இந்த நம்ம தேங்காய் சேர்த்தா அது மசால் கறி போல் ஆயிரும். அதனால ஒரு ரெண்டு ஸ்பூன். அதுக்கப்புறம் கசகசா இதுக்கு ஒரு அரை ஸ்பூன். அடுத்தால பெருஞ்சீரகம் அதுவும் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்தா போதும். அது நம்ம எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த அவ்வளோதான். அப்புறம் ஏலக்காவும் கிராம்பும், அப்புறம் ஏ பச்சை மிளகு. இதுக்கு கூட நம்ம அடுத்தால ஆட் பண்ண வேண்டியது இஞ்சி.
பூடு பூடு என்றைக்குமே நம்ம மேலே உள்ள ஸ்கின்னை மட்டும் எடுத்தால் போதும். ஃபுல் ஸ்கின்னே எடுக்கணும்னு அவசரமே இல்லை. இப்படி எடுத்தால் போதும். பூடு ஒரு பத்து பல் பூடு போடணும். இஞ்சி ஒரு கால் துண்டு இஞ்சி பொடிசாக சாப் பண்ணி இது கூட சேர்க்கலாம். இல்லைன்னா நம்ம இப்படி அரைச்சும் எடுத்துக்கிடலாம். எல்லாம் போட்டாச்சு. இனி தண்ணி ஊற்றி நல்லா முடிஞ்ச அளவு கட் நல்லா மைய அரைச்சி எடுத்துட வேண்டியதுதான். நல்லா வசங்கியாச்சுல. இனிமேல் ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஏற்கனவே காலிஃப்ளவர் வேக வச்சு தான் எடுத்திருக்கோம், அதனால சீக்கிரம் வெந்துடும். தேங்காய் இது கொஞ்சம் தண்ணி நல்லா வத்தட்டு, ஓகேயா? அதுக்கப்புறம் நம்ம ஒன்று சேர்க்க போகிறோம். கொஞ்சம் நல்லா கொதித்து இந்த வாட்டர்லாம் கொஞ்சம் அப்சர்வ் ஆன பிறகு தான் நம்ம ஒன்று அடுத்தால ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்க்கணும். சா இது கூட இனி ஒரு கால் பங்கு லெமன், கால் பங்கெல்லாம் வேண்டாம், ஒரு அஞ்சு சொட்டு விட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணணும்.
அப்புறம் நம்ம என்னென்னா, நான் வந்து ஆரோக்கிய பால், பசும்பால் இருக்கலாம், காய்ச்ச ஒன்றுமே செய்யலை. இதில் அரை முக்கால் கப்பு பால் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து சிம்மில் வைக்க. இது கொ கொதிக்க ஒன்றுமே விடாண்டா, லைட்டாக ஒரு சூடு ஏறி சுற்றி ஒரு நுர வரும்ல, அந்த டைம் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இது கூட கொத்தமல்லி கீரை இருந்தால் நம்ம ஆட் பண்ணணும், கம்பல்சன் கிடையாது, இருந்தால் தான் ஆட் பண்ணணும். ஓகே, இதுதான் காலிஃப்ளவர் சட்னி. ரொம்ப சிம்பிளான உள்ளது. ஆனால் இட்லி, சப்பாத்தி, ஆப்பம், பூரி எல்லாத்துக்கும் நம்ம சாப்பிட்லாம். கண்டிப்பாக இந்த மாதிரி செய்து பாருங்கள். செய்து பார்த்து ஷேர் பண்ணுங்கள். நான் லைட்டாக கொதி வந்துட்டு நம்ம இப்போ ஆஃப் பண்ணிடுவோம். ஓகே, ரெண்டு தடவை இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோன்னா நான் ஆஃப் பண்ணியாச்சு. கண்டிப்பாக செய்து பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.